எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஆறாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தன் அன்பான பேச்சால் அனைவரையும் ஈர்த்து ஜோதிடம் என்னும் ஒரு பெரிய கலையில் நாடியாக உயிராக ஊறி மக்களுக்கு தேவையான ஜோதிட கருத்துக்களை சிறப்பாக வழங்கும் அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் MD Kanakambal அம்மா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் 11ஆம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் அற்புதமாக உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை சேனல் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்வு மிக சிறப்பான முறையில காலையிலிருந்து இப்போ மாலை வரையிலும் நம்ம தலைமையேற்றி சிறப்பான முறையில ஆறாவது கருத்தரங்காக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நம்ம எல்லாம் வழிநடத்திட்டு இருக்கக்கூடிய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆறாவது நிகழ்ச்சி, ஆறாவது நிகழ்ச்சி, ஆறாவது.
மற்றும் இந்த நிகழ்வை மிக சிறப்பான முறையில நமக்கு எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நமது நிறுவனத்தின் சார்பாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் காலையிலிருந்து ஒவ்வொரு பாவகம் வாரியாக எங்களது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், தோழிகள், சகோதரிகள் எல்லாம் மிக சிறப்பான முறையில கருத்துக்களை அள்ளி வழங்கினாங்க. கிள்ளி வழங்காம அள்ளி வழங்கினாங்கன்னே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கேட்க கேட்க வியப்பா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவாங்க, என்ன குருபலன் வரல, எங்களுக்கு இன்னும் இந்த தசை வரல, இது இப்படி இருக்குதே அப்படி இருக்குதே, எப்பதான் கல்யாணம் நடக்கும்னு நிறைய பேர் குழம்பிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப இந்த காணொலி பார்த்தது மூலியமா உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஏன்னா 12 பாவகமும் அங்க ஏதாவது ஒரு பாவகம் வேலை செஞ்சா கூட திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்த மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்புல பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் பாவகம், ஒரு லக்னத்துக்கு 11ஆம் பாவகமா இருக்கக்கூடிய அந்த பாவகம் எப்படி திருமணத்துக்கு துணை போகும், எப்படி திருமணத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு கல்யாணம்னு சொன்னாவே 7ஆம் பாவகம் தான் இல்லைங்களா? திருமணங்கிறது என்னது? ஆயிரங்காலத்து பயிர். அந்த ஆயிரங்காலத்து பயிர் வந்து திருமணங்கிறது என்ன சொல்லுவாங்க, சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டு பூலோகத்துல நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தொண்டை சரியில்லை, இல்லைன்னா ஏதோ ஒரு வார்த்தைகள் பாடல்கள்லாம் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா என்னால வாய்ஸ் கொஞ்சம் இதா இருக்கிறதுனால கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
மெதுவா பேசுங்க, மெதுவா பேசுங்க, மெதுவா பேசுங்க.
என்னன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன மனைவி அமைவதெல்லாம் தான் சொல்லியிருக்கிறாங்க, கணவன் அமைவதெல்லாம் சொல்லல. அப்படிங்கிறப்ப ஒரு ஆணுக்கு தான் ஒரு பெண் இப்படிப்பட்டவள் இப்படி வருவாங்க, ஒரு ஆணுடைய ஜாதகத்தை வச்சுதான். ஏன்னா அமைதியா இருக்கிற பெண்ணு கூட திருமணத்துக்கு ஆன பிறகு நல்ல வாயாடியா இருக்கிறா, அப்புறம் நல்லா பேசுறா, அடுத்தது சுட்டித்தனமா இருக்கிறா, இருக்கிற தெரியாம இருந்தானா இன்னைக்கு பார்த்தோம்னா அவதான் இன்னைக்கு அந்த ஊர்லயே கிங்கா இருக்கிறா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் யாருனாலன்னா அந்த கணவனோட யோகம். அந்த கணவனாலதான் அந்த பெண் வந்து செல்வியா இருந்தவ கூட என்ன திருமதியாகி ஒரு மிகுமதியா இருக்கக்கூடியவளா மாறுறா. அப்படிங்கிறப்ப ஒரு பெண்ணுக்கு எந்த இடத்துல பெருமை அப்படிங்கிறப்ப மண்ணுக்கும் பெண்ணுக்கும் வந்து அவ திருமணமாகி புகுந்த இடத்துக்கு போய் அங்க வாழ போற இடத்துலதான் அவளுக்கு பெருமையை கொடுக்கக்கூடிய இடம். அதனாலதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற நடந்த பிறகுதான் அவளுடைய வாழ்க்கையே பூர்த்தி ஆகுது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அப்பா அம்மா வீட்டுல என்னதான் இளவரசியா இருந்தாலும் தன்னுடைய கணவன் வீட்டுல மகாராணியா வாழ்றால அந்த இடத்துல அதுதாங்க பெருமையா இருக்கும்.
அப்ப 7 கஞ்சு, 7 கஞ்சு அப்படித்தான்.
இதெல்லாமே ஆமாங்க எஸ், ஆமாங்க, 7 கஞ்சு அப்படிங்கிறது இந்த ஸ்தான பலம் நமக்கு வலுப்பெற்று இருக்குது அந்த இடத்துல.
7 கஞ்சுங்கிற சந்தோஷமா இருக்கிறது.
அது மட்டும் இல்லாம நார்மலா 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் போது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு லாபம் நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு இது செஞ்சாலுமே லாபம் வருதா, வருமானங்கள் அதிகமா வருதா அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப பார்த்தோம்னா 1ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவம் பட்டையை கிளப்பிட்டு போயிட்டாரு 10ஆம் பாகத்தை பத்தி பேசி இல்லைங்களா? வருமான உத்தியோகம் இல்லாதவன ஒரு உருப்படியாவே யாரும் மதிக்க மாட்டான், எவனுமே பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, உத்தியோகம் இருந்தாதாங்க கிடைக்கும் அப்படின்னே சொன்னார். உண்மைதானே அது? உத்தியோகம் என்ன, மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு, பொண்ணு வேலை செய்யுதோ இல்லையோ, மாப்பிள்ளை என்ன பண்றாரு, என்ன சம்பாதிக்கிறாரு, என்ன உத்தியோகம், என்ன கார் இருக்குதா, பங்களா இருக்குதா, அடுத்தது அடுத்தது உத்தியோகம் தான் முதல்ல கேக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த 10க்கு 2ஆம் இடமா 11ஆம் இடம் இருக்குது இல்லைங்களா? அந்த இடத்துல வருமானம் வருது, லாபம் இருக்குது இல்லைங்களா?
பணபரம் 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 பணபரம்.
அப்படிங்கிறப்ப அவருக்கு எந்த அளவுக்கு லாபம் இருக்குது, நல்ல வருமானம் சம்பாதிக்கிறதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறாரா அப்படின்னு பாக்குறோம்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? எல்லாமே கல்யாணம் நடக்குதா எப்படி அப்படின்னு இன்னொரு ஒரு சில விஷயங்கள் நமக்கு லவ் மேரேஜ் எல்லாருக்கும் மனசுல ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும் இல்லைங்களா? அந்த திருமணம், காதல் திருமணம் அப்படின்னு சொல்றது. அந்த காதல் திருமணத்தை வந்து சொல்லக்கூடியது பார்த்தோம்னா 2, 5, 7, 11. 11 முக்கியமா அதுல வருது பாத்தீங்களா? அதுதான். அப்படிங்கிறப்ப இது நிச்சயிக்கப்பட்ட ஒரு காதல் திருமணம், குடும்பத்தார ஒரு அங்கீகாரம் பண்ணி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம ஊர் சனத்தை முன்னாடி நல்லா நம்ம வாழ்ந்து காமிக்கிற மாதிரி பண்ணணும். அப்படிங்கிறப்ப இந்த 2, 5, 7, 11 பாவங்கள் வந்து சம்மந்தப்பட்டதுன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு இதுல எல்லாத்துக்கும் முன்னாடியே நல்ல வாழ்க்கைய விருப்பப்பட்ட பொண்ணோட விருப்பப்பட்ட பையனோட கல்யாணம் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் உருவாக்கி கொடுக்குது. ஏன்னா புதன் கேது இணைவு இல்லாம எந்த ஒரு திருமணமும் அந்த இடத்துல சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம 5ங்கிறது என்னது? புத்தி. நம்ம மனசுல விருப்பப்பட்டது, விருப்பு வெறுப்புகளை சொல்லக்கூடியது, இது மாதிரி சொல்லக்கூடிய இடம். அந்த 7ஆம் பாவகம் தான் திருமணத்தை சொல்லக்கூடிய இடமா இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம விருப்பு வெறுப்போ, குடும்பத்தினுடைய இது சம்பந்தம், இது எல்லாத்தையும் வச்சுதான் என்ன பண்ணுது இது. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் ராகு இணைவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அவர்களுடைய மனசுல பட்டாம்பூச்சி பறக்குங்க. ஓகேங்களா? அதனுடைய தசாபுத்தி காலங்கள் கரெக்டா அமையும் போது சொன்ன மாதிரி வீட்டோடைய சம்மதத்தாரோட அவங்களுக்கு திருமண வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா குரு வந்து 11ஆம் இடத்துக்கு போகும்போது அவர்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் தானா கைகூடக்கூடிய அமைப்புகள். 11ஆம் இடத்தையும் அதே போல குரு பார்க்கிறாரு அப்படிங்கும் போது, ஏன்னா குருவுடைய பார்வை எங்க இருந்தாலும் 5, 7, 9ங்கிற இடங்க அவருடைய பார்வை அந்த இடங்களை பார்க்குது. அப்படி பார்க்கும்போது அவருக்கு கண்டிப்பா திருமண பாக்கியத்தை உருவாக்கி கொடுத்துரும். இந்த சந்திரன் சனி எல்லாருமே நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம தோழிகள் சகோதரிகள் எல்லாமே சொன்னாங்க என்னன்னா, ஏதோ ஒரு இதுல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விட்டு ஓகேமா சாரிமா சொல்லுங்க எல்லாமே சரியாது, அப்படி சொல்லாதனாலதாங்க பிரிஞ்சே இருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அதனால என்ன ஆகிடுது, கருத்து வேறுபாடு, தாலி கட்டின அடுத்த நாளே பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகளும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு என்ன காரணம்னா ஜாதக ரீதியா அதுவும் இருக்கு. ஏன்னா நாங்க ஜாதகம் பார்க்க வரப்பயே ஜாதகத்தை பார்த்த உடனேயுமே இருதார அமைப்பு இருக்குங்க, இல்ல ஒண்ணுக்கு மேற்பட்ட திருமணம் இந்த ஜாதகத்துக்கு இருக்குதுங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா எதனால ஜாதக அமைப்பு அவருடைய ஜாதக அமைப்பு அது மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் என்ன சொல்றது இது மாதிரி. ஏன்னா ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா முதல் மனைவி இருக்கிறப்பயே இன்னொரு திருமணம் செஞ்சுக்குவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா 7, 8 பாவ கிரகங்கள் இருந்து முதல் மனைவி இருக்க இன்னொரு செவ்வாய் வந்து 12ல இருந்தது அப்படின்னா இன்னொரு மனைவி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி கொடுத்தோம். அதை மறைச்சி அப்படியே சைலண்டா கொண்டு போயிட்டு இருக்கிறவரு ரெண்டு ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணுவாரு. திடீர்னு என்னாகும், அதை தசாபுத்திகள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் போது மாட்டிப்பாரு. மாட்டின வண்ணையும் பிரச்சனைகள் ரொம்ப விஸ்வரூபமா எடுத்து அடுத்தது அவருக்கு அதுக்குண்டானது மாதிரி ஆயிடுது. இதே சந்திரன் சனி சேர்க்கை இருந்தது 7ல இருந்ததுன்னா ரெண்டாவது திருமணம் அவங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருது. ஏன்னா 2க்கு மேற்பட்ட திருமணங்கள் இது மாதிரி வருது அப்படின்னாலோ, இந்த குருவுக்கு 1, 5, 9 3, 7, 11ல இருக்கும்போதோ வக்ர குருவுக்கு 2, 12ல கிரகங்கள், அதாவது பெண் கிரகங்களான சந்திரன் சுக்கிரன் புதன் இந்த கிரகங்கள் ஒண்ணுக்கு மேற்பட்ட இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை கல்யாணம் பண்ணி அவனுக்கு ஒண்ணுமே செட் ஆகல அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா. இது மாதிரி இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு என்ன ஆகும், எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அவர் வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியாது. சரிங்களா? இன்னொன்னு என்னன்னா இந்த 11ல கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிரன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இள வயசு பொண்ணா கிடைக்கிற மாதிரி. ஒரு இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா 60 வயசு 70 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு 22 வயசுல ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. 150-200 கோடி சொத்து மதிப்புள்ள பெரிய ஒரு அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு டிவில எல்லாம் கூட அந்த இதுல போட்டிருந்தாங்க நியூஸ். இப்ப இந்த அமைப்புகள் பாருங்க எப்படிங்கிறது. சுக்கிரன் வந்து இருந்தது அப்படின்னா இளமையான மனைவி, அதுவும் புதன் இருந்தது அப்படின்னா ரொம்ப இளமையான மனைவியா அவங்களுக்கு அமைவாங்க. இதே சந்திரன் இருந்தது, சந்திரன் சனி பகவான் இருந்தது அப்படின்னா வயதில் மூத்த பெண், அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு திருமணமா இந்த அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி இரண்டாம் தார அமைப்புகள் இருக்கக்கூடியது இது மாதிரி அமைப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன் இது எல்லாமே நம்ம சொல்றோம் அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய பாரம்பரியம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பண்பாடு. ஏன்னா மேலை நாடுகள் எல்லாமே இன்னைக்கு நம்மளுடைய இந்தியாவை பார்த்து தான், அது பர்டிகுலரா தமிழ்நாடுடைய கலாச்சாரத்தை பார்த்து தான் ரொம்பவும் வியக்கிறாங்க, அதை பாரம்பரியமா கொண்டாடுறாங்க, அதை பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. இங்க வந்தா கூட ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா என்ன பண்றாங்க, இங்க நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருந்து பல்வேறு சோதனைகள் வந்தாலும் அதை வந்து சரியான முறையில கடைபிடிச்சு வந்ததுனாலதான் இன்னைக்கும் நாம வந்து நம்ம ராமச்சந்திரமூர்த்தியை வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இதே போலதான் வாழ்க்கையில வந்து ஒருவருக்கு திருமண யோக அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நடக்கக்கூடிய இந்த 12 பாவங்கள்ல இருக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் பலம் பெற்று இருக்கும்போது அவர்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை உருவாக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நிறைய கஷ்டங்கள் நமக்கு வரலாம், ஓகேங்களா? நிறைய பிரச்சனைகள் வரலாம். இப்ப நம்மளோட இதே வந்து 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்களேன், நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய அப்பா அம்மா அவர்கள் பண்ணாத பிரச்சனைகளா, அவர்கள் செஞ்சாத சண்டையா, ஒரு நாள் எல்லா விஷயங்களும் எல்லாமே இருந்தது. வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருந்தது. ஆனா இன்னைக்கு அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி நம்மளையெல்லாம் ஒரு ஆளாக்கி நம்மள நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நாம இன்னைக்கு பொறுப்புள்ள ஒரு குடிமகனா, ஒரு குடும்பத்தோட தலைவியா தலைவனா இருந்து நம்ம குழந்தைகளுக்கு வழி நடத்துற மாதிரி நம்ம வரோம் இல்லையா? அப்படிங்கிறப்ப அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பா அது வேணும். ஒரு குடும்பம், ஒரு ஜாதகர் ஒரு நலமோட சமூகத்தில் நல்ல அந்தஸ்தோட வேணும் அப்படின்னா அதை 11ஆம் பாவகம் நல்லா சிறப்பான முறையில செயல்பட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நல்ல ஒரு நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது. அதனால நம்ம எல்லாருமே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, குடும்பத்துல ஒற்றுமை நிலவணும்னா ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா விட்டு கொடுத்து போவர் கெட்டு போவது இல்லை. என்னைக்கு எப்பயுமே வந்து ஒரு கிரகங்கள் இருக்குது, 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் கெட்டு போனவனும் கிடையாது. ஒவ்வொரு கிரகங்களும் நவ கிரகங்களும் 12 பாவகங்களும் 12 ராசிகளுமே நல்லதுதான். இந்த ராசி வசதி, அந்த ராசி கஷ்டம், இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் மோசமான நட்சத்திரத்துல நான் பிறந்துட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுடைய முற்பிறவி பலனை இந்த ஜென்மத்துல நீங்க அடைகிறீங்க. அதுக்குதான் 7க்கு 5 ஐயா சொன்னார் இல்லைங்களா, பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் அப்படின்னு சொல்றதும் அதுவும் அதனுடைய அடிப்படையில தான் நமக்கு இது எல்லாமே கிடைக்குது. அப்படிங்கிறதுனால எதையும் நீங்க மனசுல வைக்காங்க, உங்கள் கடமையை கீதாச்சாரத்துல பகவான் சொல்வார் இல்லைங்களா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய கடமையை நீங்க கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போக முடியும். இந்த 11ல சர்ப்ப கிரகங்கள் அதுல இருக்கும்போது ஒரு சில நேரங்கள்ல நமக்கு அதனுடைய இருக்கிற சார அடிப்படையிலேயோ அல்லது கோச்சார அடிப்படையில நமக்கு ஒரு சில நன்மைகளும் ஒரு சில டைம்ல தீமைகளும் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே சமயத்துல நீங்களே சுயமா ஜோதிடரா மாறாம அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து பார்த்து குழந்தைங்களுக்குடைய திருமணம் அப்படிங்கிறப்ப எங்களுடைய சக சகோதரி சொல்லியிருந்தாங்க, பொருத்தம் பாக்குறதுக்கு அட இங்கதை விட அங்க கம்மியா இருக்குது, இங்கதான் பரவாயில்ல, நட்சத்திர பொருத்தம் நாமளே சாஃப்ட்வேர்ல போட்டுடலாமே, நட்சத்திர பொருத்தம் போடலாம், ஜாதகம் கட்டம் பொருத்தம் போடணும், அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியோடது எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், இருவர்களுக்கும் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மைகள் இருக்குதா அப்படிங்கிறப்ப நாங்களே சொல்லிடுவோம், மா கொஞ்சம் நான் அந்த பொண்ணுகிட்ட நீ அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நேரத்துல கண்ணு நீ அந்த தம்பிக்கிட்ட இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனேன்னா தான் உன் லைஃப் நல்லா இருக்கும், இல்ல அப்படின்னா 3 மாசத்துல நீ வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். இல்லைங்க நான் இனிமேல் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணி போறதுதான் வாழ்க்கை. ஆனா அதுக்குன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்க முடியாது. ரெண்டு பேருக்கு உண்டான கால சூழ்நிலைகள் இது மாதிரி வரும்போது கண்டிப்பா வாழ்க்கையில வந்து நம்ம அடுத்தடுத்த நிலைகள் போலாம். 11ஆம் பாவகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான அங்கம், லாபமான அங்கம், வெற்றியான அங்கம் அப்படியா இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.